Ayyanar Thunai serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். நிலா யோசிச்சுட்டு இருக்காங்க. சோழன் வந்து நிலாவோட வாழ்க்கைக்காக என்னெல்லாமோ கஷ்டப்பட்டாங்களோ அது எல்லாமே நிலா யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு மணி நேரம் சோழன் என்கிட்ட இது வரைக்குமே எந்த ஒரு உதவியுமே கேட்டது கிடையாது. அவர் என்கிட்ட உதவி கேட்குறாருன்னா நம்ம போயிட்டு கொஞ்ச நேரம் நிற்கிறதுல என்ன ஆயிட போகுது, அதனால நம்ம போயிட்டு நிற்கலான்னு சொல்லிட்டு நிலா வந்து முடிவு பண்றாங்க. உடனே சோழன் கிட்ட போயிட்டு நான் வரேன்னு சொல்லிட்டு சேரையெல்லாம் கட்டிட்டு ரொம்பவே அழகா வந்து ரெடி ஆயிட்டு வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்ததுமே சேரன் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உங்க மனசுக்குள்ள எந்த அளவுக்கு வருத்தம் இருக்கு, இதை தெரிஞ்சும் நாங்க இப்படி பண்ணோம்னா அதுக்கு நீங்க தப்பாலாம் எடுத்துக்க வேண்டாம். இந்த ஊர்ல இருக்கவங்க அப்படி பேசுறாங்க, அவங்களோட வாயை அடைக்கிறதுக்கு தான் இப்படிப்பட்ட ஒரு முடிவை நான் எடுத்தேன், இதுக்கு உங்ககிட்ட நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம்னு சொல்லிட்டு சேரன், பாண்டியன், பல்லவன் எல்லாம் கேட்டுக்கிறாங்க. உடனே சோழன், எனக்காக நீங்க இப்படி ஒரு முடிவு எடுத்ததை நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, ரொம்பவே நன்றின்னு சொல்றாங்க. இல்லை, என்னால வந்து உங்க குடும்பத்துல இருக்கவங்களால பிரச்சனை வேண்டாம், அதுக்காக தான் நான் வந்து பார்த்தப்போ நீங்க உங்க அண்ணன் தம்பிங்க கூட சண்டை போட்டுட்டு இருந்தீங்க, எதுக்காக, அந்த ஒரு காரணத்துக்காக தான் சொல்லிட்டு நிலா சொல்றாங்க. இதை கேட்ட சோழனும் சந்தோஷப்படுறாங்க. சேரன், பாண்டியன், பல்லவன் எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரேமாவை முடிச்சிருக்காங்க.